இயற்கை வாழட்டும். இயற்கையில் விளைந்த உணவுப் பொருட்களினது உற்பத்தி இந்த உலகம் முழுவதும் பரவட்டும், பெருகட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் கூடுவாஞ்சேரி கார்த்திகேயன். இன்று வந்து பாருங்கள், இது வந்து அரசம் பழம். அரசம் பழம் வந்து பார்த்துக்குங்க. இது வந்து இன்றைக்கி வந்து எடுத்தது. இது அரசம் பழம் பார்த்துக்குங்க. இதை வந்து நான் வந்து பதப்படுத்தி பவுடராக வந்து உணவாக வந்து சாப்பிட்றதுக்கு உலக மக்களுக்கு வந்து நான் வந்து கொடுக்குறேன். இது அரசம்பழம். முழுக்க இந்த பழமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து விதைகளால் ஆனது. முழுக்க வந்து விதைங்க தான். இது பேருக்கு தான் நம்ம பழம்னு சொல்கிறோம், ஆனால் அந்த பழத்துக்குள்ளே இருக்கிறது ஃபுல்லாக விதைங்க தான். அது ஃபுல்லாக விதைகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு வகையான பழம் இது. இந்த பழங்களெல்லாம் நம்ம வந்து சாப்பிடும்போது நமக்கு வந்து எந்த வந்து கிடைக்கும்னு பார்த்திங்கன்னா, முக்கியமாக ஃபஸ்ட்டு ஆண்களுக்கு வந்து இந்த விதைகளை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து இந்த பழங்கள்லாம் வந்து கொடுக்கும் இதெல்லாம். அதே மாதிரி பெண்கள்லாம் வந்து கர்ப்பப்பை, கருமுட்டையும் கர்ப்பப்பையையும் வந்து ஒரு வலிமையாக வந்து வலிமையான ஒரு நிலைக்கு வந்து இது வந்து இட்டு செல்லும். இதெல்லாம் வந்து எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்திங்கன்னா, எல்லாமே உயிர் ஆற்றல் சொல்லுவாங்க. எல்லாமே உயிர் ஆற்றல் தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து உயிர் ஆற்றலில் இருந்து தான் வந்து உங்களுக்கு எல்லா ஆற்றலும் வந்து கிடைக்கிறது. அந்த உயிர் ஆற்றல் இருந்து தான். உயிர்னு ஒன்று இருந்தால் தானே நம்ம வந்து வாழ முடியும். அப்போ அதுக்கே வந்து பலம் சேர்க்கக்கூடியது அந்த உயிருக்கு இதெல்லாம் வந்து ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடியது. அதனால தான் உயிராற்றல் உயிராற்றல் சொல்லுவாங்க. உங்களுக்கே தெரியும், பெண்கள்லாம் வந்து குழந்தை பிறப்புக்கு, ஆண்களும் சரி பெண்களும் சரி, குழந்தை பிறப்புக்கெல்லாம் வந்து திருமணமாகி ஒரு குழந்தைகள் நல்ல ஆரோக்கியமான குழந்தைகளை பெற்றெடுக்கிறது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கெல்லாம் வந்து இது மாதிரியான உணவுகள்லாம் வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்யும். இது வந்து பவுடராக வச்சுருக்கேன். இது வந்து தேவைப்படுறவங்க வந்து என்கிட்ட நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். என்னோடய ஃபோன் நம்பர் வந்து சொல்கிறேன், 8148678065. Karthikeyan, Guduvancheri, Chengalpattu மாவட்டம். அரசம் பழம் பொடி இது தேவைப்படுறவங்க என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இயற்கை வாழ்க, இயற்கை உணவு வளர்க. அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.